அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ சானி இரண்டாம் பாகத்தினுடைய 62ஆம் நாள் பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான அதே போன்று துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் முந்தி செல்லுகிற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய 62ஆம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், 24வது பாடம். இந்த கிதாபினுடைய வரிசையில் 24வது பாடத்தினுடைய உதாரணங்களை நாம பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பாடம் எதை பற்றி பேசக்கூடியதுன்னா, நஹியான ஃபிஅல், நஹி ஹாலிரான ஃபிஅல், அதான் ஹாலிருக்குரிய நஹியான ஃபிஅல் என்று நாம போட்டோம். அப்போ அந்த நஹி ஹாலிரான ஃபிஅல்களை பற்றி பேசக்கூடியது அதுதான் இந்த 24வது பாடம். அந்த 24வது பாடத்தினுடைய தொடர்ச்சியான இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க இருப்பது நஹி ஹாதிரான ஃபிஅல்களில் ஆண்பால் இருமையான ஃபிஅலை நாம எப்படி புழங்கணும், அதை எந்த இடத்துல புழங்கணும், அதற்கான இஅராப் தர்கீப் என்ன என்பதைத்தான் நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம். அப்போ நம்ம சுருக்கமாக விளங்கி கொள்ளலாம். முதாரியான ஃபிஅல் ஒரு முஅரபான ஃபிஅல், அதற்கு ஜஸ்மும் வரும், ரஃப்உம் வரும், நஸ்பும் வரும். ஜஸ்மு என்பது எதை கொண்டெல்லாம் வரும்? இன் லம் லம்மா லாமுல் லம்ரி லாலின் நஹி என்கிற இந்த ஹர்ஃபுகளை கொண்டு வரும். அதுல நஹியுடைய லா என்பது ஒன்று, அதுவும் முதாரியான ஃபிஅலுக்கு ஜஸ்மு செய்யும். அப்படிப்பட்ட சமயத்துல ஜஸ்மு எதை கொண்டு வரும்? நஹியினுடைய அந்த லாம், ஜஸ்ம் செய்யக்கூடிய லாம் முதாரியான ஃபிஅல் மீது நுழையும் பொழுது எதை கொண்டு ஜஸ்மு வரும்? அது ஒரு சில நஹியுடைய ஃபேலுகள் சுக்கூனை கொண்டு ஜஸ்மு வரும், ஒரு சில நஹியுடைய ஃபேலுகள் நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு வரும். அப்படி நூனை போக்குவது கொண்டு என்ன வரும், அதே போன்று சுக்கூனை கொண்டு என்ன வரும் என்பதை நாம பார்க்கும் வரிசையில நஹி ஹாலிரில் வரக்கூடிய ஆண்பால் இருமையான ஃபேல்கள் அது நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்படுகின்றது என்பதுதான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம். அதற்கு நிறைய உதாரணங்களை முசன்னிஃப் நமக்கு கொண்டு வருவாங்க. வாங்க நம்ம கிதாபுக்குள்ள போய் அந்த வரிகளை வாசித்து சட்டங்களை தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய பாடம் துவங்குவது யா ஐயுஹத் தல்மீதானி என்கிற அந்த வார்த்தையிலிருந்து துவங்குகிறது இன்ஷா அல்லாஹ். இப்போ பாருங்க, யா அப்போ நம்ம பாடங்கள் ஒரு சில பாடங்களாக பார்த்து வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நஹி ஹாதிரான ஃபிஅல்களை புழங்குவதன் முறை என்ன என்பதைத்தான் நாம பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில கடந்த பாடங்கள்ல பார்த்தது நஹி ஹாதிரில் பெண்பால் ஒருமை, அதற்கு முன்பு பார்த்தது நஹி ஹாதிரில் உள்ள ஆண்பால் ஒருமை. இப்ப நம்ம இன்றைக்கு பார்க்க இருப்பது நஹி ஹாதிரில் வரக்கூடிய இருமை. அந்த இருமை என்பது <clears throat> நமக்கே தெரியும், ஆண்பால் பெண்பால் இரண்டிற்கும் பொருந்தக்கூடிய சமமான ஒன்றாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் நாம் இன்றைக்கு பார்க்க இருப்பது என்னது? ஆண்பால் நஹி ஹாதிரினுடைய நஹி ஹாதிரில் வரக்கூடிய இருமை, ஆண்பால் இருமையை நாம பார்க்க இருக்கிறோம். ஆரம்பமாக பாருங்க, யா ஐயுஹ தல்மீதானி, தல்மீதுன்னு போட்டிருக்கிறாங்க. நம்ம பரவலா கேட்டிருப்பது தில்மீத், தாவுக்கு கசிரை கொண்டு. ஆனா தாவுக்கு ஃபதஹை வைத்தும் என்ன இருக்குது, <clears throat> ஒரு லுகத்து இருக்கு, மாணவர். அதே போல தில்மீதுங்கிற வார்த்தைக்கு மாணவர் அப்படிங்கிற அர்த்தம் இருக்கிற மாதிரி ஒரு ஆசிரியரினுடைய சேவகர், பணிவிடையாளர் என்றெல்லாம் கூட அர்த்தம் இருக்கு. சரி, நம்ம என்ன அர்த்தம் வைக்கிறீங்க? யா ஐயுஹ தில்மீதானி, யா ஐயுஹ தல்மீதானி, இரண்டு மாணவர்களே, ரெண்டு ஆண் மாணவர்களை அழைக்கிறாங்க. இரண்டு ஆண் மாணவர்களே, மாணவர்களே. லா தல் அபா, அவங்களுக்கு ஒரு உபதேசம் செய்யறாங்க. அதன் வழியாக நமக்கு நஹி ஹாலிரினுடைய ஆண்பால் இருமையின் சட்டத்தையும் நமக்கு சொல்லித் தருவாங்க. பாருங்க, அதாவது உதாரணத்தின் வழியா நமக்கு சட்டங்களை சொல்லித் தருவாங்க. இரு மாணவர்களே, லா தல் அபா, நீங்கள் இருவரும் விளையாட வேண்டாம், நீங்கள் இருவரும் விளையாடாதீர்கள். மஅ இல் ஃபாசிதீன, ஜுமலான்னா என்னது? வகுப்பு தோழர்கள், கிளாஸ்மேட், அதுதான் ஜுமலா, ஜமீல். அப்ப வகுப்பு தோழர்கள். அல் ஃபாசிதீன அப்படின்னா கெட்டு போன, ஃபசாதுன்னா சொல்லுவோம் இல்லையா, கெட்டு போனது, வீணாகி போனது. அப்ப கெட்ட வகுப்பு தோழர்களோடு அப்படி அர்த்தம் வைக்கணும். கெட்டு போனவர்களான வகுப்பு தோழர்கள்னு சொல்லுவோம். மஅ இல் ஃபாசிதீனக்கு எப்படி அர்த்தம் வைக்கணும்? கெட்ட வகுப்பு தோழர்களோடு நீங்கள் விளையாட வேண்டாம், விளையாடாதீர்கள்.
இன்னும் சொல்றாங்க பாருங்க, வலா தஸ்ஹபா, இன்னும் நீங்கள் பழகாதீர்கள். சுஹபத் அப்படின்னா சேர்ந்து பழகுதல், தோழமை கொள்ளுதல் என்றெல்லாம் அர்த்தம். அப்ப நீங்க இன்னும் தோழமை கொள்ளாதீர்கள், அதாவது பழகாதீர்கள். அஸ்திகா அஸ்ஸூஇ, அஸ்திகான்னா நண்பர்கள், சூனா என்னது? கெட்ட, மோசமான. சூ உல் அமல் அப்படின்னா கெட்ட அமல்னு சொல்றோமா இல்லையா, அந்த மாதிரி சூனா கெட்ட, மோசமான என்று அர்த்தம். அப்போ மோசமான நண்பர்களோடு நீங்கள் இருவரும் பழகாதீர்கள். பாருங்க, அடுத்து பாருங்க, வலா தஅபுதா, இன்னும் நீங்கள் வணங்காதீர்கள். கைரல்லாஹி, அல்லாஹ் அல்லாத ஒன்றை நீங்கள் இருவரும் வணங்காதீர்கள். அடுத்து பாருங்க, வலா தபுதுலா, இன்னும் நீங்கள் இருவரும் செலவு செய்யாதீர்கள். அவுகாத்த குமா, உங்கள் இருவரினுடைய நேரங்களை நீங்கள் இருவரும் செலவு செய்யாதீர்கள். இல்லா ஃபி அஃஆலில் ஹைரி, ஹைர்னா நல்லது, சூ உல் அமல்னா கெட்ட சொன்னோமா இல்லையா, கெட்ட செயல். அது மாதிரி அல் ஹைர்னா என்னது? நல்லதுன்னு அர்த்தம். அப்ப நல்ல நன்மையுடைய செயல்களிலேயே தவிர, நன்மையுடைய செயல்களிலேயே தவிர உங்கள் இருவரினுடைய நேரங்களை நீங்கள் இருவரும் செலவு செய்யாதீர்கள். அப்ப அஃஆலு ஹைர் நல்ல காரியங்கள் அர்த்தம். நல்ல காரியங்களிலேயே தவிர உங்கள் இருவரின் நேரங்களை செலவு செய்ய வேண்டாம், செலவு செய்யாதீர்கள். வலா தத்ஹபா, இன்னும் நீங்கள் இருவரும் செல்ல வேண்டாம், செல்லாதீர்கள். இலசூகி, கடை வீதியின் பக்கம் நீங்கள் இருவரும் செல்ல வேண்டாம், அதாவது செல்லாதீர்கள். இல்லா இந்த லரூரத்தி, லரூரத்துன்னா அவசியம். அப்ப அவசியமான, அவசியத்தினுடைய சமயத்திலேயே தவிர, அவசியத்தினுடைய நேரத்திலேயே தவிர நீங்கள் இருவரும் கடை வீதியின் பக்கம் செல்லாதீர்கள். அடுத்து பாருங்க, வபுதஆ, இன்னும் நீங்கள் இருவரும் துவங்குங்கள், தொடங்குங்கள். பிஸ்ஸலாமி, சலாமை கொண்டு. சலாம் என்னது? அஸ்ஸலாமு அலைக்கும் என்று தொடங்குகிற அந்த தஹிய்யத், காணிக்கை, முகமன் சொல்லுவோம் நம்ம தமிழ்ல, முகமன் சொல்லுதல். அப்ப அந்த சலாமை கொண்டு நீங்கள் இருவரும் துவங்குங்கள். அலா குல்லி அஹதின், ஒவ்வொருவரின் மீதும். அப்ப ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசும் பொழுது சலாமை சொல்லி துவங்குங்க, உபதேசம் பண்றாங்க. அடுத்து அதே மாதிரி வலா தஷ்துமா அஹதன், வலா தஷ்துமா, இன்னும் நீங்கள் திட்டாதீர்கள்.
அஹதன் எந்த ஒருவரையும். அப்போ நீங்கள் எந்த ஒருவரையும் திட்டி பேசாதீர்கள், திட்டாதீர்கள். அதுக்கு காரணம் சொல்றாங்க பாருங்க. ஏன்னா இன்ன தாலிக்க, காரணம் நிச்சயமாக அதுவாகிறது. தாலிக்கன என்னது? அப்போ தாலிக்கனா இதுவாகிறது. அப்ப என்ன அர்த்தம் கொடுக்கணும்? மதுக்கூர்னு அர்த்தம் கொடுக்கணும். இந்த காரியமாகிறது, மேல் சொல்லப்பட்ட இந்த காரியமாகிறது. எது? இந்த தாலிக்கவுடைய இஷாராவை நாம எங்க இதற்கு சுட்டி காட்டணும்? இதனுடைய முஷாரி இலேஹி எதுனா இந்த தஷ்துமா என்பதில் இருக்கக்கூடிய மஸ்தர், திட்டுவதாகிறது அப்படி அர்த்தம் கொடுக்கணும். அப்போ இதுவாகிறதுனா எது? அந்த திட்டுதல் என்பதாகிறது. திட்டுதல் என்பதாகிறது. ஆதத்துன் செய்யத்துன், மோசமான பண்பாக வழக்கமாக இருக்கின்ற. ஆதத்துனா வளமை, பண்பு என்றெல்லாம் சொல்லலாம். மோசமான பண்பாக வளமையாக வழக்கமாக இருக்கின்றது. வலா தவ்லிமா, இன்னும் நீங்கள் இருவரும் அநீதம் செய்யாதீர்கள். அஹதன் எந்த ஒருவருக்கும். சரி, அப்போ இரு மாணவர்களை அழைத்து ஒரு உபதேசத்தை நமக்கு செய்திருக்கிறார்கள். அது எந்த வழியில? நஹியான ஃபிஅல், நஹிய ஹாதிரில் வரக்கூடிய ஆண்பால் இருமையான ஃபிஅல்களை பழங்கி நமக்கு உதாரணங்களை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இவைகளுக்குண்டான தர்கீப் என்ன, இஅராப் என்ன, இவைகளை இப்ப நாம பார்க்க போறோம். பாருங்க, யா ஐயத்துஹ தல்மீதானி. அப்ப நாம முன்பே குறிப்பிட்டிருக்கிறோம். எனது யா ஹர்ஃபுன் நிதா, ஐயூ என்பதுதான் முனாதா. இந்த ஹா என்பது ஹா உத் தம்பி, இதற்கு என்ன இல்லை? யஅராபினுடைய மஹல் யஅராப் இதற்கு கிடையாது. அத்தல்மீதானி என்பது ஐயூ என்பதிலிருந்து பதில், அதாவது ஐயூ என்ற முனாதாவிலிருந்து பதிலாக நாம எடுக்கணும். அப்ப பாருங்க, யா ஹர்ஃபுன் நிதா, ஹர்ஃப் எல்லாமே மபனி, இதுவும் யாவு சுக்குன் மீது மபனிங்க. ஐயூ என்பது என்னது? லம்மின் மீது மபனி. சரி, ஹா என்பது ஹர்ஃபு தம்பி, அதுக்கு என்ன இல்லைன்னு சொல்லிட்டோம், யஅராபினுடைய இடம் இல்லை கிடையாதுன்னு சொல்லிட்டோம். இப்ப தல்மீதானி என்பது எங்கிருந்து பதிலாகுது? ஐயுங்கிற முனாதாவிலிருந்து. நம்ம மேலேயே குறிப்பிட்டிருக்கிறோம், ஒரு தாபி என்பது யஅராப் விஷயத்துல மத்துபுஐ பின்பற்றும். உதாரணமா மௌசூஃபு சிஃபத்து அப்படின்னு வருதுன்னா அந்த மௌசூஃபுக்கு பேரு தான் மத்துபு, சிஃபத்துக்கு பேரு தாபி. இப்ப சிஃபத்துக்கு என்ன யாராபு, மௌசூஃபிற்கு என்ன யாராபோ அதுதான் சிஃபத்துக்கும். அதாவது மத்துபுவுக்கு என்ன யாராபோ அதுதான் தாபியுக்கும். ஆனா அதே முனாதாவுடைய தாபியாக வரும் பொழுது சட்டம் கொஞ்சம் வேறுபடும். முனாதா என்பது அதற்கு ஒரு தாபியா வருதுன்னா அந்த தாபிஉ இது போன்ற பதிலாகல இருக்கிற நிலையில எப்படி இருக்கும்னா, முனாதா அதாவது மத்பூ அதனுடைய இஅராபையே அது பின்பற்றாது. மாறாக எப்படின்னா அந்த தாபிஉ ஒரு தனித்த முனாதா போல செயல்படும். அதுதான் முனாதாவுடைய தாபிஉக்குரிய சட்டம். அதை பற்றிய விளக்கங்களை நாம மேல கடந்த பாடங்கள்ல விரிவான முறையில் நாம சொல்லியிருக்கிறோம். இப்ப சுருக்கமான முறையில் சொல்ல போனா அத்தல்மீதான் என்பதை நாம தனித்த முனாதாவை போன்று பார்க்கணும். அப்ப இது என்னது? முனாதா. இதுக்கு நம்ம எப்படி ஏராபு கொடுக்கணும்? அலிஃபை கொண்டு ரஃபை செய்யப்பட்டுள்ளது. சரி பாருங்க. லா தல் அபா. லா என்பது என்னது? ஹர்ஃபு நஹி. தல் அபா என்பது ஃபிஅல் முதாரி மஜ்ஸூம், ஜஸ்ம் செய்த ஆமிலது இந்த லா. சரி பாருங்க, எதை கொண்டு ஜஸ்மு சொல்லுவோம் நம்ம அதை. மஅ என்பது லர்ஃபு முலாஃபு, அஸ்ஸுமலாஇ முலாஃப் இலைஹி மௌசூஃப், அல் ஃபாசிதீன சிஃபத், ஜுமலாஇயுடைய சிஃபத்து, மஅவுடைய தஅல்லுகை நாம இந்த லா தல்அபால வைக்கணும். அதே போன்று அடுத்து பாருங்க, வாவ் ஹர்ஃபு அத்துஃபு, லா என்பது என்னது? ஹர்ஃபு நஹி. தஸ்ஹபா என்பது ஃபிஅல் முதாரி மஜ்ஸூம், ஜஸ்ம் செய்த ஆமிலது இந்த லா. அஸ்திகா என்பது மஃஊல், மஃஊல் மஅஹுவா வைக்கலாம். முலாஃபு அஸ்ஸூஇ முலாஃபு இலைஹி, உடன் அர்த்தம் வச்சு நம்ம இங்க அதனால. சரி பாருங்க, வாவ் ஹர்ஃபு அத்துஃபு, லா ஹர்ஃபு நஹி, தஅபுதா ஃபிஅல் முதாரி மஜ்ஸூம், ஜஸ்ம் செய்த ஆமில் இந்த லா என்ற ஹர்ஃபு. غير மஃஊல் முலாஃபு அல்லாஹி முலாஃபு இலைஹி. வாவு ஹர்ஃபு அத்துஃபு, லா ஹர்ஃபு நஹி. தபுதுலா என்பது ஃபிஅல் முதாரி மஜ்ஸூம், ஜஸ்ம் செய்த ஆமில் இந்த லா என்ற ஹர்ஃப். அவுகாத்த லா தபுதுலாவுடைய மஃஊலு முலாஃபு, குமா என்பது முலாஃப் இலைஹி, இல்லா என்பது இஸ்திஸ்னாவினுடைய எழுத்து ஹர்ஃபு, ஃபி ஜாரு, அஃஆலி மஜ்ரூரு முலாஃபு, அல் ஹைரி என்பது எனது முலாஃபு இலைஹி. வாவ் ஹர்ஃபு அத்துஃபு, லா என்பது ஹர்ஃபு நஹி, தத்ஹபா ஃபிஅல் முதாரி மஜ்ஸூம், ஜஸ்ம் செய்த ஆமிலது இந்த லா என்ற இந்த ஹர்ஃபு. பாருங்க, இலா ஜாரு, அஸ்ஸூகி மஜ்ரூரு, இலாவுடைய தாலுக்கு தத்ஹபா லா தத்ஹபா வைக்கணும். இல்லா ஹர்ஃப் இஸ்திஸ்னா, இந்த லர்ஃப் முலாஃப் அல்லரூரத்தி முலாஃபு இலைஹி. சரி பாருங்க, வாவு ஹர்ஃபு அத்துஃப், இப்த ஆன் இருக்கும், சேர்க்கிறதுனால வபத ஆன் வச்சிட்டோம். இப்த ஆ, அப்ப என்னது? இதுவும் ஃபிஅல் அம்ரு ஹாதிர். இது என்ன இல்ல, நஹியுடைய ஃபிஅல் இல்ல, இது என்னது? ஃபிஅல் அம்ரு ஹாதிர்.
லமீரு ஃபாயில். சரி பாருங்க, இந்த லா தல்அபாவும் சரி, லா தஸ்ஹபா, லா தபுதுலா, லா தஅபுதா, லா ததுஹபா, இங்க பார்த்த ஃபிஅல்கள் எல்லாமே ஃபிஅல் முதாரி மட்டுமில்ல, லமீர் ஃபாயில் எல்லாமே. சரி பாருங்க, அதுக்கடுத்து பிஸ்ஸலாமில வரக்கூடிய பா, அந்த பி என்பது ஜாரு, அஸ்ஸலாமி மஜ்ரூரு, அலா ஜாரு, குல்லி மஜ்ரூரு முலாஃபு, அஹதின் என்பது முலாஃப் இலைஹி. இந்த பாவுடைய தாளுக்கு நாம இந்த இபதால வைக்கணும். இந்த அலாவுடைய தாளுக்கு இந்த சலாம் என்பதில் வைக்கணும். சரி பாருங்க, வாவு ஹர்ஃப் அத்துஃபு, லா ஹர்ஃப் நஹி, தஷ்துமா ஃபிஅல் முதாரி மஜ்ஸும் லமீரு ஃபாயில், அஹதன் என்பது லா தஷ்துமாவுடைய என்னது மஃஊலு. ஃபா ஹர்ஃபு சபபி, ஏன் சபபின்னு நம்ம பாட அர்த்தம் வைக்கும் பொழுது நம்ம அந்த அர்த்தத்திலேயே நமக்கு புரிஞ்சிருக்கும். ஃபா ஹர்ஃபு சபபி, இன்ன ஹர்ஃபு தஅகீத், தாலிக இன்னவுடைய இஸ்மு, ஆதத்துன் இன்னவுடைய ஹபரு மௌசூஃபு, செய்யத்துன் ஆதத்துன் என்ற மௌசூஃபினுடைய சிஃபத்து. வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு, லா லா ததுலிமால் வரக்கூடிய லா ஹர்ஃபு நஹி, ததுலிமா என்பது என்னது ஃபிஇல் முதாரி மஜ்ஸும் லமீரு ஃபாயில், அஹதன் என்பது லா ததுலிமாவினுடைய என்னது மஃஊலு. சரி பாருங்க, இப்ப இவைகள் என்னென்ன தர்கீபிலே இருக்கிறதுன்னு பார்த்துட்டோம். ஒவ்வொன்றும் என்னென்ன இஅராபிலே வந்துள்ளது பாருங்க. லா ஹர்ஃபுன் நஹி அது மப்னி, சுக்குன் மீது மப்னி. தல் அவா என்பது என்னது நஹியுடைய ஃபிஅல், அது ஜஸ்ம் செய்யப்பட்டு வரக்கூடியது. இந்த முலாரியான ஃபிஅல் என்பது என்னது ஜஸ்ம் செய்யப்பட்டு வந்துள்ளது. ஜஸ்ம் செய்த ஆமில் வந்து லா. ஏன்னா முலாரியான ஃபெயிலுக்கு ஜஸ்ம் செய்யக்கூடிய ஆமில்கள் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? இன் லம் லம்மா லாமுல் லம்ரி லாலின் நஹி. அந்த லாலின் நஹி, அந்த நஹிக்குரிய லா தான் இந்த லா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அப்ப இது ஜஸ்ம் செய்யக்கூடியது, ஜஸ்ம் செய்யப்படக்கூடியது இந்த முலாரியான இந்த ஃபிஅல். அப்ப ஜஸ்ம்னா எதை கொண்டு ஜஸ்மு வரும்? சுக்கூனை கொண்டும் வரும், அதே போல நூனை போக்குவது கொண்டும் வரும். இங்க எதை கொண்டு வந்திருக்குது? நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. அசல்ல லா தல் அபானின்னு தான் இருக்கும், தல் அபானின்னு தான் இருக்கும். அந்த லா சேர்ந்த உடனே லா தல் அபா என்றாகும். சரி பாருங்க, அப்படி நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. மஅ லர்ஃபு முலாஃப், இது ஃபத்தஹத்தை லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு லர்ஃபு, ஜுமலாஇ லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் ஃபாசிதீன என்பது என்னது? இது யாவை கொண்டு ஜர்ரு, ஜம்மு முதக்கர் சாலிம். அப்ப அதுக்கு நம்ம யாவை கொண்டுதான் என்ன வரும்? நஸ்பும் ஜர்ரும் வரும். அந்த அடிப்படையில் இது என்னது? ஜுமலாஇ என்ற மஜ்ரூரான நிலையில வந்த இந்த முலாஃபிலிஹிலிருந்து தாபி சிஃபத்தா வர்றதுனால இதுக்கும் ஜர்ரு தான். ஆனா எதை கொண்டு ஜர்ரு? யாவை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃபு அத்துஃபு, அதுவும் மப்னி. லா என்பது என்னது? ஹர்ஃபு நஹி, அதுவும் மப்னி, சுக்குன் மீது மப்னி. சரி பாருங்க, தஸ்ஹபா இந்த தலஅபா மாதிரியே தான் இதுவும் நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. அஸ்திகா லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அஸ்ஸூஇ லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. பாருங்க, அடுத்து வாவு ஹர்ஃப் ஆத்திஃப் அது மப்னி. லா ஹர்ஃபுன் நஹி அது மப்னி. தஅபுதா இதுவும் அதே போலதான் நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்டுள்ளது. கய்ர லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அல்லாஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃப் ஆத்திஃப் அது என்னது? மப்னி. லா தபுதுலால லா என்பது ஹர்ஃபுன் நஹி அதுவும் மப்னி. தபுதுலா என்பது சுக்கு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. அதை கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது, நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. அவுகாத்த இது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. குமா என்பது ஜர்ரினுடைய மஹல்லு, காரணம் அது முலாஃபிலேஹி, ஆனால் லமீர் என்பதால் அது இங்கே மப்னி. சரி பாருங்க, இல்லா ஹர்ஃப் என்பதால் அது மப்னி. ஃபி ஹர்ஃபுல் ஜர்ரு அதுவும் மப்னி. அஃஆலி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் ஹைரி இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டுள்ளது. வாவ் என்பது என்னது? ஹர்ஃபு அத்துஃப் அதுவும் மப்னி. லா ததுஹபால லா ஹர்ஃபு நஹி அதுவும் மப்னி. ததுஹபா இது நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. இலா ஹர்ஃபுல் ஜர்ரு மப்னி. அஸ்ஸூகி இது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இல்லா என்பது ஹர்ஃபு இது மப்னி. இந்த லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு என லர்ஃப் இது. பாருங்க, அல் அரூரத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வபுத ஆல வா, வாவ் என்பது என்னது? ஹர்ஃபு அத்துஃபு அது மப்னி. இபுதஆ என்பது இது நூனை போக்குவதன் மீது மப்னியாக்கப்பட்டுள்ளது. அப்போ இபுதஆ என்பது என்னது? நூனை போக்குவதன் மீது மப்னியாக்கப்பட்டுள்ளது. சரி பாருங்க, பி ஹர்ஃபுல் ஜர்ரு அது என்னது? மப்னி. அஸ்ஸலாமி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அலா ஹர்ஃபுல் ஜர் மப்னி. குல்லி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அஹதின் இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃப் ஆத்திஃப் அது மப்னி. லா ஹர்ஃபுன் நஹி அதுவும் மப்னி. தஷ்துமா இது எதன் மீது சுக்கூன், எதன் மீது ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது? நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. அஹதன் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. ஃபா ஹர்ஃபு சபபி அது மப்னி. இன்ன ஹர்ஃபு தக்கீத் அதுவும் மப்னி ஹர்ஃப் என்பதால். தாலிக இஸ்மி இஷாரா அது மப்னி தான், ஆனால் இது இன்னுடைய இஸ்மு என்பதால் இது நஸ்பினுடைய மஹல்லிலே இருக்கின்றது. ஆதத்துன் இது ஹபர்னால, இன்னுடைய ஹபர்னால லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. இதனுடைய தாபியா வரக்கூடிய, அதாவது சிஃபத்தா வரக்கூடிய செய்யத் என்பதும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. வலா ததுலிமால வாவு ஹர்ஃப் ஆத்திஃப் அது மப்னி. லா ததுலிமா லா ஹர்ஃபுன் நஹி அது மப்னி. அதே போல அஹதன் இது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு செய்யப்பட்டுள்ளது. அப்போ இந்த வரிகளில் நாம நஹி ஹாலிரினுடைய சட்டங்களை நாம பார்த்திருக்கிறோம். நஹி ஹாலிரில் வரக்கூடிய ஆண்பால் இருமை, அதற்குரிய ஒரு உதாரணம் லா தல் அபா. அதே போன்று மற்றொரு உதாரணம் லா தஸ்ஹபா. இப்படி நஹிய ஹாதிரினுடைய ஆண்பால் இருமையான ஃபிஅல் அது யாரின் முன்னிலையில அது புழங்கப்படணும், அது எந்த இடத்துல புழங்கப்படணும், அதற்குண்டான இஅராப் என்ன, தர்கீப் என்ன என்பதை நாம இன்றைய பாடத்திலே பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த இடத்துல நாம ஒரு சில விஷயங்களை விளங்கணும். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நஹி ஹாலிரில் வரக்கூடிய ஆண்பால் இருமையை அந்த ஃபிஅலை தான் நாம பார்க்கணும். அதை பார்த்திருக்கிறோம். அதற்குரிய சட்டம் யாராப் என்ன பார்த்துட்டோம். இப்ப இங்க நாம் விளங்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இல்லா நீங்க நம்ம பார்த்தோம். இது அதிகப்படியான விளக்கம் இந்த பாடத்துல தெரிந்து கொள்வது நல்லது. சரி, அப்ப இல்லா இஸ்திஸ்னாவுடைய எழுத்துன்னு சொன்னோம். அப்போ ஒரு கேள்வி வரும், இஸ்திஸ்னாவுடைய எழுத்துன்னு சொன்னா முஸ்தஸ்னா மினுஹுன்னு ஒண்ணு இருக்கணும், முஸ்தஸ்னா பிஹின்னு ஒண்ணு, இப்படி ரெண்டு இருக்கணுமா இல்லையா? அதுக்கு பேரு இஸ்திஸ்னா. ஜானியல் கௌமு இல்லா ஜெய்துன்னு சொல்றோம் அப்படின்னா அல் கௌமுங்கிறது முஸ்தஸ்னா மின்ஹு, ஜெய்துங்கிறது முஸ்தஸ்னா பிஹி, அதுதானே? அப்படிதான் முஸ்தஸ்னா மின்ஹு பிஹி வருவதுதான் இஸ்திஸ்னா வருவதற்குரிய நோக்கம், அதுதான் முறை. அப்ப இந்த இடத்துல நம்ம வெளிப்படுத்தவே இல்லையே, இஸ்திஸ்னாவோட எழுத்துன்னு சொல்லிட்டோம். இது எங்கிருந்து எதை நீக்கப்படுது, அதாவது முஸ்தஸ்னா மின்ஹு எது முஸ்தஸ்னா பிஹி எதுன்னு சொல்லலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க நமக்கு எழும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது நம்ம ஒரு சட்டத்தை இங்க விளங்கணும். இஸ்திஸ்னா ரெண்டு விதமா பிரிப்பாங்க. ஒண்ணு தாமு, இன்னொன்னு முஃபர்ரக். தாமுனா என்ன அப்படின்னா முஸ்தஸ்னா மின்ஹு சொல்லப்பட்டிருக்கும். இப்ப நம்ம உதாரணம் பார்த்தோமா இல்லையா, அதுதான் முஸ்தஸ்னா, அதான் என்னது தாமான இஸ்திஸ்னாவிற்குரிய உதாரணம். அது பல வகையா பிரியும், அது வேற சப்ஜெக்ட், அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் பிறகு பார்ப்போம். அதை அப்போ முஸ்தஸ்னா சொல்லப்பட்டு வருது அப்படின்னா, கலாமுல தெளிவா சொல்லப்பட்டு வருதுன்னா அதுக்கு இஸ்திஸ்னா தாம்னு சொல்லுவோம். அதுவே ஒரு சில இடங்கள்ல முஸ்தஸ்னா மினுஹு போக்கப்பட்டு வரும், முஸ்தஸ்னா மினுஹு போக்கப்பட்டு வரும். அதே போன்று அந்த ஜும்லா நஃபியுடைய ஜும்லாவாக இருக்கும், அல்லது நஃபி போன்ற ஒன்றா இருக்கும். நம்ம நஃபி ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப என்னது, முஸ்தஸ்னா மினுஹு சொல்லப்படாமல் அதே சமயம் அந்த ஜும்லா நஃபியானதாகவும் இருக்குமானால் அந்த இஸ்திஸ்னாக்கு பேர் என்னது, முஃபர்ரகு. அப்படிப்பட்ட வகைதான் இங்க கையாளப்பட்டிருக்கு.
இங்க நம்ம முஸ்தஸ்னா மின்ஹு பிஹி குறிப்பிடலைன்னா என்ன காரணம்? இது என்னது? இஸ்திஸ்னாவுடைய இன்னொரு வகையான முஃபர்ரக் என்ற வகை இது. இங்க ஒரு முஸ்தஸ்னா மின்ஹு போக்கப்பட்டிருக்கு பாருங்க. அப்ப இங்க இந்த இடத்துல எப்படி இஸ்திஸ்னா முஃபர்ரகு நம்ம தரிபடுத்த போறோம்னா, இது முதல்ல நஃபியுடைய ஜும்லா, அதை நம்ம விளங்கிக்கணும். ஏன்னா லா தபுதுலா என்றாலே என்னது? அது நஃபியான ஜும்லா தானே. சரி, இங்க வந்து உங்களுடைய நேரங்களை, நீங்கள் இருவரும் உங்களுடைய நேரங்களை செலவு செய்யாதீர்கள், ஃபீ ஷைஇன் எந்த ஒன்றிலும் அப்படின்ற ஒரு முஸ்தஸ்னா மின்ஹு போக்கப்பட்டிருக்கும். என்ன போக்கப்பட்டிருக்கும்? ஃபீ ஷைஇன் எந்த ஒன்றிலும் உங்களுடைய நேரங்களை நீங்கள் செலவு செய்யாதீர்கள், ஃபி அஃஆலில் ஹைரி நல்ல செயல்களிலேயே தவிர. அப்போ இங்க வந்து என்ன போக்கப்பட்டிருக்கு? முஸ்தஸ்னா மின்ஹு போக்கப்பட்டும் அதே சமயம் இந்த ஜும்லா என்னவாகவும் இருக்கு? நஃபியுடைய ஜும்லாவாகவும் இருக்கிறதுனால நம்ம என்னது இந்த இஸ்திஸ்னா எந்த வகையை சார்ந்ததா சொல்றோம்? இஸ்திஸ்னா முஃபர்ரக் என்ற அந்த இரண்டாவது வகையை சார்ந்ததுதான் எது? இந்த இங்க பாடத்துல சொல்லப்பட்ட இந்த உதாரணம். இது மட்டுமல்ல, இதற்கு அடுத்து வரக்கூடியதான இந்த உதாரணமும் அப்படிதான். இங்கே என்னது? ஒரு முஸ்தஸ்னா மினுஹு போக்கப்பட்டிருக்குது, அதே சமயம் ஜும்லா நஃபியாகவும் இருக்கின்றது. அப்ப இங்க என்ன முஸ்தஸ்னா மின்ஹு போக்கப்பட்டிருக்கும் பாருங்க. கடைவீதியின் பக்கம் நீங்கள் இருவரும் செல்லாதீர்கள். எப்படி வைக்கலாம்? ஃபி ஐயி வக்தின் அப்படின்னு ஒரு முஸ்தஸ்னா மின்ஹு போக்கப்பட்டிருக்கும். எந்த நேரத்திலும் போகாதீங்க. இல்லா இந்த லரூரா, அவசியமான நேரத்திலேயே தவிர. இப்ப அவசியமான நேரம் தவிர வேற எந்த நேரத்திலையும் போகாதீங்க அப்படிதான் சொல்ல வராங்க. இப்படி ஒரு முஸ்தஸ்னா மின்ஹு இங்க போக்கப்பட்டிருக்கும். அதே சமயம் இங்க இந்த ஜும்லா நஃபியாக இருக்கு. அப்ப இது என்னது? இஸ்திஸ்னா முஃபர்ரகு. இப்படி இஸ்திஸ்னாவுக்கு ரெண்டு வகை இருக்கு. இங்கே கையாளப்பட்டது இந்த முஃபர்ரக் என்ற ஒரு வகை என்பதை நாம இங்க விளங்கி கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் இதனோடு நிறைவு பெறுகிறது. இனி நாம இதை தொடர்ந்து இந்த ஐயத்துஹ தாலிபத்தானி என்று தொடங்கக்கூடிய வரியை நாம இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.